ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
368ஆம் பாட்டு. மகே கூரறிதானது கற்றதான் முடியாதது மற்றோபு யாருமாதது மனதகல்லி. மாட்டிட்டு தேட ஓணாதது தத்துவத்தில் கோவைப்படாதது மத்த பொற்போது பகீரதி மதிசூடும். மாட்டிட்டு தேட ஓணாதது தத்துவத்தில் கோவைப்படாதது மத்த பொற்போது பகீரதி மதிசூடும். முக்க பொற்பளருஷவிய அத்தக்கு போதகமானது மூதிக்கு காரணமானது பெறல ஆக. மூட்ட கெட்டாதது நான் மறை ஏட்டி எட்டாதனவேவர் முற்பட்ட பாலையிலவர் புரிவ ஏ முருக.
மூட்ட கெட்டாதது நான் மறையேட்டி எட்டாதனவேவர் முற்பட்ட பாலையிலாவது புரிவாயே முருகா.
சிற்றித்து பூத பசாசிகள் கை கொட்டி தாழமகோததி சேற்றுன்ற சூரனை மார்பயம் முது சோரி சோரி காக்க கைத்தாமரை வேர்விடு கற்பூர புயாஜல கஜூட பாபயோதர முலையா தாழும் கற்பித்த பாலுதையும் பெற்றார் விளையாடிய கட்சி கச்சாரையில் மேவிய பெருமாளே முருகா மூட்ட கெட்டாததினால் மறையேட்டி எட்டாதெனவே வரு மூர்ப்பட்ட பாயிலாவது புரிவாயே முருகா கச்சாரையில் மேவிய பெருமாளே.
மக்கட்குக் கூரரிதானது காஞ்சிபுரத்திருப்புகழ். மக்கட்குக் கூரரிதானது கற்றெட்டத்தான் முடியாதது மற்றொப்புக்கியாது முவாதது மனதாலே. மக்கட்குக் கூரரிதானது மக்களுக்கு இத்தன்மையது என்று எடுத்துக் கூறுவதற்கு அரியானது. கற்று எட்டத்தான் முடியாதது கல்வியின் மூலமாக எட்டி பிடிக்கலாம் என்றால் அங்ஙனம் எட்டுவதற்கும் முடியாதது. பின்னர் மற்ற ஒப்புக்கு யாதும் உவாதது. பின்னர் ஒன்றை ஒப்பிடலாம் என்றால் ஒப்பிடுவதற்கு எப்பொருளுமே ஒப்பிட ஒண்ணாதது. மனதாலே மனது கொண்டு மட்டிட்டு தேட ஒணாதது தத்துவத்திற்கோவைப்படாதது. மத்த பொற் போது பகீரதி மதி சூடும் அளவிட்டு தேடுவதற்கு முடியாதது. எத்தகைய அறிவு ஆராய்ச்சிக்கும் ஒரு வழியான வகையிலே வரிசையிலே அமையாதது. ஊமத்தை மலரையும் பொன்னிறப் பூவாம் கொன்றையையும் அல்லது ஊமத்த மலரின் பொன் தாது மகரந்த பொடி கொண்ட மலரையும் கங்கையையும் நிலவையும் அணிகின்ற முக்கட்பொற்பாளர் உசாவிய அர்த்தக்கு போதகமானது முக்திக்கு காரணமானது பெறலாகா.
முக்கண் கொண்ட அழகர் சொல்லுக எனக் கேட்ட பொருளுக்கு உபதேச வித்தாக இருப்பது, மோட்சத்துக்கு காரணமாக விளங்குவது, பெறுவதற்கு முடியாததாய் முட்டற்கு எட்டாதது, நான்மறை எட்டிட்டெட்டாததெனவேவரு முற்பட்ட பாலையிலாவது புரிவாயே. மூடர்களுக்கு எட்டாததாய் இருப்பது, நான்கு வேதங்களுக்கும் எட்ட முடியவில்லை என்று விளக்கம் உறாத வழியிலே முற்பட்டும் முற்பட்ட நிலைக்கு அப்பாலான நிலையிலே உள்ளது எதுவோ அந்த பொருளை அடியேனுக்கு உபதேசித்து அருளுக. செக்கச் சக்கராயுதம் ஆதுலன் மெச்சப் புற்போது படாவிய திக்கு பொற்பூதரமே முதல் வெகு ரூபம். சிவந்த கண்மலரையும் சக்கராயுதத்தையும் கொண்ட மாமன் மெச்சி புகழ புல்லும் மலரும் படர உள்ள பெரிய திக்குகளிலே உள்ள பொன்பூதரம் மேரு முதலான பல பல உருவ பேதங்களை சிட்டித்து பூத பசாசுகள் கைகொட்டிட்டாட மகோததி செற்று உக்ர சூரனை மார்பக முதுசோரி. பல உருவ பேதங்களை படைத்து பூதங்களும் பேய்களும் கைகொட்டிட்டு ஆர்ப்பரித்து ஆட பெரிய கடலை செற்றும் அடக்கியும் கொடுமையுடன் எழுந்த சூரனது மார்பிடம் முற்றின ரத்தத்தை கக்கை தாமரை வேல்விடு செச்சை கற்பூர புயாசல கச்சுற்ற பார பயோதர முலையாள் முன் ரத்தத்தைச் சொரியவும் செய்த திருக்கரத் தாமரையினின்றும் வேலாயுதத்தைச் செலுத்தின சந்தன குழம்பு பச்சை கற்பூரம் எவ்விதமை பூசியுள்ள திருப்பயங்களை உடையவனே, ரவிக்கு பொருந்தியதும் கனமானதும் பால் கொண்டதுமான கொங்கை கொண்டவளும் முன்பு ஒரு நாள் கற்பு தப்பாது உலகேழையும் ஒக்கப் பெற்றாள் விளையாடிய கச்சிக்கச் சாலையில் மேவிய பெருமாளே. முன்பு ஒரு நாள் கற்பு நிலை தவறாமல் உலகு ஏழையும் ஒருங்கே ஈன்றவளுமான காமாட்சி தேவி தவம் செய்து மகிழ்ந்த கச்சிப்பதியிலே கச்சாலே கச்சபாளையம் என்ற திருக்கோயிலிலே வீற்றிருக்கும் பெருமாளே, மூடர்களுக்கு எட்டாததாய் இருப்பதும் நான்கு வேதங்களும் எட்ட முடியவில்லை என்று விளக்கமுறாத வழியிலே முற்பட்டும் முற்பட்ட நிலைக்கு அப்பாலான நிலையிலே உள்ளது எதுவோ அந்த பொருளை அடியேனுக்கு உபதேசித்தருளுக.
ஓம் சரவண பவ. ஓம்.